அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் ஒன்பது இடங்களை குறிவைத்திருக்கும் பிஜேபி. தமிழகத்தை பொறுத்தவரையில் தாமரை மலரவே மலராது என்பது திமுக மற்றும் பாரதிய ஜனதா எதிர்ப்பாளர்களின் கோஷமாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் தமிழக பாரதிய ஜனதா கட்சியோ தாமரையை எந்த விதத்திலாவது தமிழகத்தில் மலர வைத்துவிட வேண்டும் என்று திட்டம் தீட்டி வேலை செய்து வந்தது. இதன் பயனாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுகவோடு கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. இதில் நான்கு இடங்களை கைப்பற்றியது. இதன் பின்பும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலின் பொழுதும் அதிமுகவோடே கூட்டணி அமைத்து நான்கிலிருந்து ஐந்து எம்பி சீட்டுகளை பெற்றுவிட வேண்டும் என்று பாஜக தலைமை நினைத்திருந்தது. ஆனால் பாஜகவின் மாநில தலைவரான திரு அண்ணாமலை அவர்களோ திராவிட கட்சிகள் ஊழல் கட்சிகள் என கடுமையாக சாடி வந்தார். அது மட்டும் அன்று இரண்டு திராவிட கட்சிகளோடும் கூட்டணி அமைப்பது இல்லை என்றும் கூறினார். இது மட்டும் அன்று தொடர்ந்து இரண்டு திராவிட கட்சிகளையும் கடுமையாக சாடி வந்தார். அதிலும் குறிப்பாக கூட்டணி கட்சியான அதிமுகவை பற்றி பலவிதமான முறையில் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை கூறி வந்து கொண்டிருந்தார். அதிலும் அதிமுகவினுடைய முன்னாள் பொதுச் செயலாளராக இருந்த திரு செல்வி ஜெயலலிதாவை ஊழல்வாதி என்றும் விமர்சித்தார். இதனால் அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதல் முதல் கட்ட தலைவர்கள் வரை பாரதிய ஜனதாவோடு கூட்டணி அமைக்க கூடாது என்று அதிமுக தலைமையை அறிவுறுத்தினார்கள்.
மேலும் பாரதிய ஜனதா கட்சி தான் நம்மோடு கூட்டணி அமைத்து நான்கு இடங்களை பெற்றது. நமது முதுகில் அவர்கள் சவாரி செய்கிறார்கள், சுமந்து சென்ற நம்மையே அவர்கள் விமர்சனம் செய்கிறார்கள், பின்னர் நாம் ஏன் சுமந்து செல்ல வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார்கள்.
இதன் பயனாக அதிமுகவே முன்வந்து பாரதிய ஜனதாவோடு கூட்டணி இல்லை என அறிவித்தது. இதன் பின்பு பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் தனித்து போட்டியிட வேண்டும் என்று முனைப்பு காட்டி அதனால் பல வேலைகளையும் செய்து வந்தது. தமிழகத்தில் இந்த நிலைகளை உன்னிப்பாக கவனித்து வந்த பாரதிய ஜனதா கட்சியின் மேலிடமோ தமிழக தலைவரான திரு அண்ணாமலை அவர்களை டெல்லி வருமாறு அழைத்தது. டெல்லிக்கு சென்ற இவரோ தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கள நிலவரங்களை எடுத்து கூறினார். இவர் கூற்றின்படி தமிழகத்தில் பாரதிய ஜனதாவிற்கு பதினைந்து சதவீத வாக்கு வங்கி உள்ளதாகவும் தனித்து போட்டியிட்டால் கூட நான்கிலிருந்து ஐந்து இடங்களை பெற்றுவிட முடியும் என்றும் கூறினார். இவர் கூற்றை ஏற்பதா வேண்டாமா என்று தெரியாத பாஜக தலைமையோ ஹைதராபாத்தில் இயங்கி வந்த எலெக்ஷன் சர்வே சென்டரை அணுகி தமிழகத்தில் பாஜகவினுடைய நிலை என்ன என்பதை சர்வே செய்து தருமாறு கேட்டிருந்தது. அந்த தனியார் நிறுவனமும் பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்கள் கேட்டவாறே டேட்டாக்களை அனுப்பி வைத்தது. அதில் தமிழக தலைவர் அண்ணாமலை கூறியது போன்று பதினைந்து சதவீத வாக்குகள் கிடைக்காது என்று தெரிந்தும் கூட தனித்து போட்டியிடலாம் என்ற முடிவுக்கு பாஜக தலைமை வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. எனவேதான் தமிழக பாஜக தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் டெல்லி சென்றபோது பாஜக தலைவர் திரு நட்டா மற்றும் உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவர்களையும் சந்தித்து பேசிவிட்டு வந்தார். இவர்களினுடைய கணிப்பின்படி தமிழகத்தில் குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது அபரிவிதமாக உள்ளது. கொங்கு மண்டலத்தில் மூன்று இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் என்று அக்கட்சியினர் நினைத்து வருகிறார்கள். அதன் அடிப்படையில் கொங்கு மண்டலத்தில் கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் நீலகிரி என்ற மூன்று இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றிவிடும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக கோயம்புத்தூர் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திரு வானதி சீனிவாசன் அவர்கள் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக இருந்தார். எனவே கோயம்புத்தூர் பகுதி பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி சற்று மேலோங்கி உள்ளது. எனவே கோயம்புத்தூரில் சரியான வேட்பாளரை நிறுத்தினால் அங்கு வெற்றி பெற்றுவிடலாம் என்ற எண்ணம் பாரதிய ஜனதாவிற்கு உள்ளது. அதேபோன்று திருப்பூர் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி சமீபத்தில் மிக வேகமாக வளர்ந்து வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவரான திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் என்ற யாத்திரை விழாவை திருப்பூர் பகுதியான பல்லடத்தில் நிறைவு செய்யவே இருக்கிறார். இந்த விழாவிற்கு பாரத பிரதமர் திரு மோடி அவர்களும் கலந்து கொள்வதாக தெரிகிறது. எனவே இப்பகுதியில் மீண்டும் பாரதிய ஜனதாவிற்கு ஓட்டு வங்கி உயரும் என்று கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து நீலகிரி தொகுதி.
நீலகிரி தொகுதியில் பெரும்பாலும் தேசிய கட்சிகளே அதிக அளவு போட்டியிட்டு வந்துள்ளன. இங்கு காங்கிரஸ் கட்சிக்கும் நிலையான வாக்கு வங்கி உள்ளது. இதனைத் தொடர்ந்து சமீபத்தில் நீலகிரியில் பாரதிய ஜனதாவினுடைய வளர்ச்சி என்பது அசுர வேகத்தில் உள்ளது. எனவே நீலகிரி தொகுதியில் வெற்றி பெற்று விடலாம் என்ற முனைப்புடன் பாரதிய ஜனதா கட்சி களப்பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றது.
எனவே நீலகிரி தொகுதியில் தமிழகத்தினுடைய முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரான திரு l.murugan ஐ நிறுத்த திட்டமிட்டுள்ளது. அவர் தற்பொழுது மத்திய அமைச்சரவையில் இணை அமைச்சராக உள்ளார். இவர் நீலகிரி தொகுதியில் போட்டியிட்டால் கணிசமான வாக்குகளை பெற்றுவிட முடியும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். இதேபோன்று வடக்கு மண்டல பகுதியில் உள்ள கிருஷ்ணகிரி தொகுதி. கிருஷ்ணகிரி தொகுதி தமிழக எல்லையில் அமைந்துள்ளது. இங்கு தமிழக மக்களை போன்றே கணிசமாக கன்னட மற்றும் தெலுங்கு மக்கள் வசித்து வருகிறார்கள். அது மட்டும் அன்று வடமாநில தொழிலாளர்களும் நிறைந்து காணப்படுகிறார்கள். இந்த பகுதியில் திரு நரசிம்மன் என்பவர் பாரதிய ஜனதாவிற்காக பல வேலைகளை முனைந்து செய்து வருகிறார். இவர் ஏற்கனவே அதிமுகவின் எம்பியாக இருந்தவர். எனவே இவரை நம்பி கிருஷ்ணகிரி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து களமிறங்க முடிவு செய்துள்ளது. இதேபோன்று தெற்கு மண்டலம். தெற்கு மண்டலத்தில் குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் கன்னியாகுமரி என்ற நான்கு தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி ஏறுமுகமாகவே உள்ளது. குறிப்பாக தென்காசி தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு வங்கி அதிகமாக உள்ளது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் தென்காசி தொகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமாக உள்ளார்கள். தேவேந்திரகுல வேளாளர்களை தற்பொழுதுதான் பாரதிய ஜனதா கட்சி பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற்றி தேவேந்திரகுல வேளாளர் என்ற
பொது பெயரை அரசாணையாக வெளியிட்டிருந்தது.
இதனால் அவர்களினுடைய ஓட்டு கணிசமாக இவர்களுக்கு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. அது மட்டும் அன்று புதிய தமிழக கட்சியினுடைய தலைவரான திரு கிருஷ்ணசாமியும் அங்கு தொடர்ந்து போட்டியிட்டு ஐந்து முறை தோல்வியை தழுவியுள்ளார். எனவே அவரை பாரதிய ஜனதா சின்னத்திலேயே போட்டியிட வைப்பது, அப்படி இல்லை என்றால் திரு ஆனந்தன் என்ற தொழில் அதிபரை அங்கு போட்டியிட வைக்க பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு வருகிறது. இவர் தொடர்ந்து அந்த தொகுதியில் பல களப்பணிகளை செய்து வருகிறார். அது மட்டும் அன்று தென்காசி தொகுதியின் எம்பியாக உள்ள திரு தனுஷ்குமார் அவர்கள் சரியாக செயல்படவில்லை என்ற குற்றச்சாட்டும் நிலவுகிறது. இதை பயன்படுத்தி அங்கு வென்றுவிடலாம் என்று பாரதிய ஜனதா கட்சி முனைப்பு காட்டி வருகிறது. திருநெல்வேலி தொகுதி. திருநெல்வேலி தொகுதியில் திரு நைனார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுவார் என்று தெரிகிறது. அவர் ஏற்கனவே திருநெல்வேலி தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். திருநெல்வேலி தொகுதியில் பிள்ளை இன மக்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியானது
உயர் வகுப்பில் பின்தங்கியவர்களுக்கான
பத்து சதவீத இடஒதுக்கீடை வழங்கியிருந்தது. இந்த இடஒதுக்கீடு என்பது இவர்களுக்கு மிக பாதுகாப்பாகவும் வசதியாகவும் அமைந்துள்ளது. எனவே திருநெல்வேலி பாளையங்கோட்டை பகுதிகளில் கணிசமாக இந்த வகுப்பு மக்கள் வசித்து வருகிறார்கள். எனவே இவர்களினுடைய வாக்கு இவர்களுக்கு சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மட்டும் அன்று தெலுங்கானா ஆளுநராக உள்ள திரு தமிழிசை சவுந்தரராஜனை இங்கு போட்டியிட வைக்கவும் திட்டமிட்டு உள்ளார்கள். இராமநாதபுரம் தொகுதி. இராமநாதபுரம் தொகுதியை தமிழகத்தை பொறுத்தவரையில் பாரதிய ஜனதா கட்சியானது ஒரு ஆன்மீக தொகுதியாக, புனித தொகுதியாக பார்க்கிறது. வட இந்தியாவில் காசி அவர்களுக்கு எவ்வாறு புனித பூமியாக கருதப்படுகிறதோ அதே போன்றுதான் ராமநாதபுரத்தில் உள்ள ராமேஸ்வரத்தை இவர்கள் கணித்துள்ளார்கள். எனவேதான் ராமர் கோவில் திறப்பு விழாவிற்கு முன்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ராமேஸ்வரம் வந்து இங்குள்ள புண்ணிய தீர்த்தத்தில் நீராடி தீர்த்தத்தையும் எடுத்துச் சென்றார். அது மட்டும் அன்று இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்று தொடர்ச்சியாக இராமநாதபுரம் தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தேர்தல்களில் ஒரு லட்சம் வாக்குகளை பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் மூன்று லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தது. எனவே இப்பகுதியில் சரியான வேட்பாளரை நிறுத்தினால் இங்கு சுலபமாக வெற்றி பெற்று விடலாம் என்று தீர்மானித்துள்ளது பாரதிய ஜனதா கட்சி.
இறுதியாக தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. இங்கு எப்பொழுது தேர்தல் நடந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி போட்டியிடுகிறது. மேலும் தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் செயல் வீரர்கள் கூட்டமும் தொகுதி களப்பணிகள் குறித்தும் கூட்டம் நடைபெற்றது. இதேபோன்று தென் சென்னை பகுதியில் முன்னேறிய வகுப்பைச் சேர்ந்தவர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். எனவேதான் தென் சென்னை தொகுதியில் போட்டியிட்டால் வெற்றி பெற்று விடலாம் என்று கருதுகிறது பாரதிய ஜனதா கட்சி.
அது மட்டும் அன்று இவர்களின் தலைமையில் நான்காவது அணியை தமிழகத்தில் அமைக்கவும் முனைப்பு காட்டி வருகிறார்கள். அதனால் தமிழகத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் கட்சி, ஐஜேகே கட்சி, தமிழக முன்னேற்ற கட்சி, புதிய நீதி கட்சி போன்ற கட்சி தலைவர்களோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய முக்கிய தலைவர்கள்.
நன்றி.